கீதா key tha கீதா, என் காதலுக்கு பச்சை கொடி காட்டிடவா, என் காதலை அங்கிகரித்து ஏற்றுக்கொள்ளவா, என் காதல் எனும் பூட்டை திறந்திடும் சாவி, என் காதல் எனும் பூட்டை திறந்திடும் சாவி உன் கையிலே இருக்கிறதே. பூட்டை திறந்திடே இருமணம் இணைந்திட, பூட்டை திறந்திடே இருமணம் இணைந்திட ஆகும் ஆகும் திருமணம் தானே. ஊரார்கள் மெச்சவே கெட்டி மேளம் கொட்டவே பீப்பீ நாதஸ்வரம் ஊதிடவே பாட்டு கச்சேரி நடந்திடவே அக்னி சாட்சியாக உற்றார் உறவினர் வாழ்த்துடனே நடந்திட வேண்டும் நம் திருமணமே. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, உன் காதலுக்கு பச்சை கொடி காட்டிடுவேனே, உன் காதலை அங்கிகரித்து ஏற்றுக்கொள்வேனே. வெரிகுட் வெரிகுட். என் பெற்றோரின் அனுமதி பெற்ற பின்னே திருமணம் நமக்கு ஆன பின்னே தினம் தினம் உன்னை நான் காதலிப்பேனே.